Dharmapuri Indian sports and கார்மெண்ட்ஸின் விளையாட்டு உலகம்.
இந்தியன் ஸ்போர்ட்ஸ் அண்ட் கார்மெண்ட்ஸ் வழங்கும் விளையாட்டு உலகம் நிகழ்ச்சியில் முதலாவது ஒரு தகவல் நேர்களே. பதினொன்றாவது ஜூனியர் ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டி, அதாவது பத்தொன்பது வயதிற்கு உட்பட்டோருக்கான கிரிக்கெட் போட்டி ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெற்று வருகிறது. இதுல துபாயில இன்னைக்கு நடக்கக்கூடிய இறுதி ஆட்டத்துல எட்டு முறை சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய அணி நடப்பு சாம்பியனான வங்காளதேச அணியை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி இந்திய நேரப்படி காலை பத்து முப்பது மணிக்கு தொடங்க இருக்கிறது. இந்தியன் ஸ்போர்ட்ஸ் அண்ட் கார்மெண்ட்ஸ் வழங்கும் விளையாட்டு உலகம் நிகழ்ச்சியில் அடுத்த ஒரு தகவல் நேர்களே. இந்திய கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் நடப்பு சாம்பியன் சீனாவின் ட்ரிங் லிரேன் இடையிலான உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி சிங்கப்பூரில் நடைபெற்று வருகிறது. பதினான்கு சுற்றுகள் கொண்ட இந்த போட்டியில முதல் சுற்றை லிரேனும் மூன்றாவது சுற்றை குகேஷும் வென்றனர். இதை தவிர்த்து மற்ற சுற்றுகள் யாவும் டிராவில் முடிந்தன. இந்த நிலையில் ஒரு நாள் ஓய்வுக்கு பிறகு நேற்று பத்தாவது சுற்று ஆட்டம் நடைபெற்றது. ஆட்டத்தின் முப்பத்தி ஆறாவது நகர்த்தலில் இருவரும் டிராவில் முடிக்க ஒப்புக்கொண்டனர். இதனால் இருவரும் அரை புள்ளியை பெற்றார்கள். இந்த தொடரில் தொடர்ச்சியாக டிராவில் முடிந்த ஏழாவது ஆட்டம் இதுவாகும். பத்தாவது சுற்று முடிவில் இருவரும் தலா ஐந்து புள்ளிகளுடன் சமநிலையில் நீடிக்கிறார்கள். இன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு நடக்கக்கூடிய பதினொன்றாவது சுற்றில் குகேஷ் வெள்ளை நிற காய்களுடன் விளையாடுகிறார். இந்தியன் ஸ்போர்ட்ஸ் அண்ட் கார்மெண்ட்ஸ் வழங்கும் விளையாட்டு உலகம் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிறோம். நிகழ்ச்சியில் அடுத்த ஒரு தகவல் நேர்களே. பகல் இரவு டெஸ்ட் போட்டியில் டிராவிஸ் ஹெட் சதத்தால் ஆஸ்திரேலிய அணி முன்னூத்தி முப்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தது. இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து சற்று தடுமாற்றமான நிலையில் உள்ளது அப்படின்னு ஒரு தகவலை பார்க்க முடிகிறது. ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய கிரிக்கெட் அணி பார்டர் கவாஸ்கர் கோப்பைக்கான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் பங்கேற்றுள்ளது. பெர்த்தில் நடைபெற்ற முதலாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் வெற்றி பெற்றது. இந்த நிலையில ஆஸ்திரேலியா இந்திய அணிகள் இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி பகலிரவு போட்டியாக, அதாவது பிங்க் நிற பாலில் நேற்று முன்தினம் தொடங்கியது. டாஸ் ஜெயித்து முதலில் பேட் செய்த இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் நாற்பத்தி நான்கு புள்ளி ஒரு ஓவர்களில் நூத்தி எண்பது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. அதன் பிறகாக தன்னுடைய முதல் இன்னிங்ஸை தொடங்கிய ஆஸ்திரேலிய அணி முதல் நாள் முடிவில் முப்பத்தி மூன்று ஓவர்களில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு எண்பத்தி ஆறு ரன்கள் எடுத்திருந்தது. நேற்று இரண்டாவது நாள் ஆட்டம் நடைபெற்றது. ஆட்ட நேர முடிவில் ஆஸ்திரேலிய அணி எண்பத்தி ஏழு புள்ளி மூன்று ஓவர்களில் முன்னூத்தி முப்பத்தி ஏழு ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆனது. நூத்தி ஐம்பத்தி ஏழு ரன்கள் பின்தங்கிய நிலையில் தன்னுடைய இரண்டாவது இன்னிங்ஸை ஆடிய இந்திய அணி நேற்றைய ஆட்ட நேர முடிவில் இருபத்தி நான்கு ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகளுக்கு நூத்தி இருபத்தி எட்டு ரன்கள் மட்டுமே எடுத்துள்ளது. விக்கெட் கீப்பர் ரிஷப் பண்ட் இருபத்தி எட்டு ரன்களுடனும் நிதிஷ் ரெட்டி பதினைந்து ரன்களுடனும் களத்தில் உள்ளார்கள். இன்று மூன்றாவது நாள் ஆட்டம் நடைபெறும். இது இந்திய நேரப்படி காலை ஒன்பது முப்பது மணிக்கு தொடங்க உள்ளது.
நேர்கள் இதுவரை கேட்டீர்கள் தர்மபுரி இந்தியன் ஸ்போர்ட்ஸ் அண்ட் கார்மெண்ட்ஸின் விளையாட்டு உலகம். இந்நிகழ்ச்சியினை வழங்கியவர்கள் Indian sports and garments, town bus stand எதிரில், ஜே ஜே மார்க்கெட் அருகில், தர்மபுரி. தொடர்புக்கு nine double four three double seven eight seven zero one.
இந்தியன் கார்மெண்ட்ஸ், சோகத்தூர் ஏரி அருகில், தர்மபுரி.
பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கான டி ஷர்ட் லோயர்கள், பொங்கல், தீபாவளி, விநாயகர் சதுர்த்தி, உங்கள் ஊர் திருவிழாக்கள் என அனைத்து விதமான விழாக்களுக்கும் உங்கள் மனதிற்கு பிடித்தமான வண்ணங்களில் தங்களின் விருப்பத்திற்கேற்ற டிசைன்களில் டி ஷர்ட்டுகள் பிரிண்ட் செய்து தைத்து தரப்படும்.
இந்தியன் கார்மெண்ட்ஸ், சோகத்தூர் ஏரி அருகில், தர்மபுரி. தொடர்புக்கு nine double four three double seven eight seven zero one.
விளையாட்டு பொருட்கள் வாங்க இந்தியன் ஸ்போர்ட்ஸ் அண்ட் கார்மெண்ட்ஸுக்கு வாங்க.
Indian sports and garments, town bus stand எதிரில், ஜே ஜே மார்க்கெட் அருகில், தர்மபுரி.
தொடர்புக்கு nine double four three double seven eight seven zero one.